Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்கள் விஜயானந்த். இந்த துலாஸ்தானம் அப்படின்னு எல்லா பக்கமும் சொல்லிட்டு இருக்காங்க. எந்த யூடியூப்பை திறந்தாலும் துலாஸ்தானம், காவிரி ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன? ஏன் வரும் 15ஆம் தேதியும் 16ஆம் தேதியும் காவிரியில் குளிக்கணும்? அதாவது ஐப்பசி மாத கடைசி நாள், கார்த்திகை மாத முதல் நாள், அந்த தேதியில் குளிச்சா என்ன பலன், எதற்காக காவிரியில் போய் குளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி விரிவாக பார்க்கலாம் வாங்க. அதாவது இந்த ஐப்பசி மாதம், அந்த மாதத்துக்கு பெயர் வந்து துலா மாதம். அதாவது 12 ராசியோட பெயரும் 12 தமிழ் மாதத்துக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதத்திற்கு துலா மாதம் அப்படின்னு பேர். இந்த மாதம் வந்து கடந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி ஐப்பசி 1 பிறந்தது. ஸோ அன்னையிலேருந்து துலா மாதம் தொடங்கி வரும் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோட இந்த ஐப்பசி மாதம் துலா மாதமானது முடிகிறது. இந்த துலா மாதத்துல ஏன் காவிரியில குளிக்கணும், துலாஸ்தானத்துக்கு எதுக்கு இவ்வளவு சிறப்பாக சொல்லியிருக்காங்க, எல்லாரும் ஒரு முறையாவது போய் இந்த ஒரு மாசத்துல காவிரியில குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, அதாவது நம்ம இந்தியாவில் இருக்க எல்லா புனித நதிகள்லையும் நம்ம போய் நீராடுறோம். யாத்திரையா போய் நம்மளுடைய எல்லா பாவங்களையும் கங்கா போன்ற நதிகள்லாம் வாங்கிக்கிறது. ஸோ நதி தேவதைகள்லாம் நம்ம கிட்ட இருக்க பாவங்கள்லாம் வாங்கி அவங்க அவ்வளவு பாவம் நிறைந்த ஒரு நதியா இருக்காங்க. தங்களுக்கு உள்ள பாவங்கள்லாம் அந்த நதிகள்லாம் போக்கிக்கணும் இல்லையா? அந்த நதிகள் அத்தனையும் கங்கையில முதற்கொண்டு காவிரியில், அதாவது கங்கை, யமுனை, நர்மதை, சிந்து, சராயு, இப்படி இந்தியாவில் இருக்க அத்தனை நதிகளும் காவிரியில வந்து இந்த துலா மாதத்துல அவங்க வந்து குளிச்சு தன்னைத்தானே புனிதமாக்கிக்கிறாங்க. அதுதான் துலாஸ்தானம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ இந்த மாதிரி நதி தேவதைகள்லாம் வந்து தங்களை தூய்மைப்படுத்திக்கிற இந்த உற்சவத்தை வந்து குறிப்பா மாயவரத்தில் இருக்கிற அந்த துலா கட்டம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மாயவரம் இருக்குல்ல, காவிரி கரை இருக்கு இல்லையா, அந்த காவிரி கரையை துலா கட்டம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒரு உற்சவம் நடக்குதும், அந்த பிரம்ம உற்சவம் ஐப்பசி கடைசி நாள் அன்னைக்கு அந்த திருவிழாக்கு பேரு துலா உற்சவம் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து வரும் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுறது. இதனால வந்து மாயவரம் நகரமே விழா கோலம் போட்டிருக்கு. லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து மாயவரத்தை சுற்றி அன்னைக்கு வந்து கூடுவாங்க. அந்த காவிரியில வந்து மாயவரத்தில் இருக்க மயூரநாதர் அபயாம்பிகை அம்பாளோட அங்கே காட்சி தருவார். அது மட்டும் இல்லாமல் சுற்று வட்டாரத்தில் இருக்க எல்லா சுவாமிகளும் காவிரி கரைக்கு எழுந்தருளி அன்னைக்கு தீர்த்தவாரி கண்டருளும். அந்த வைபவத்தை பார்க்குறப்ப அவ்வளவு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். எப்படி 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பகோணத்தில் மகாமகம் நடக்கிறதோ அதே போல இந்த மாயவரத்தில் ஆண்டுதோறும் ஐப்பசி மாத கடைசி நாள் அன்னைக்கு இந்த ஒரு உற்சவம் நடக்கும். இதைத்தான் துலா உற்சவம் அப்படின்னு சொல்லுவாங்க. கடை முழுக்கு அப்படின்னு சொல்லப்படும். அதாவது ஐப்பசி மாதத்தினுடைய கடைசி தினத்துல குளிக்கிற அந்த காவிரியில குளிக்கிற அந்த நாளை வந்து கடை முழுக்கு அப்படின்னு சொல்றோம். அதனாலதான் கடமுழுக்கு ஸ்தானம் அப்படிங்கிற ஒரு ஸ்நானம் பண்றதுக்கான ஒரு பெயரும் உண்டு. எனவே இந்த 30 நாளும் குளிச்சா மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும். அப்படி முடியாதவங்க அந்த ஒரு நாள் குளிக்கலாம். ஸோ அதுவும் முடியாதவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு. என்னன்னா, இந்த எல்லா சுவாமிகளும் தீர்த்தவாரியோட அன்னைக்கு ஐப்பசி கடைசி நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ரொம்ப சிறப்பாக நடக்க போகுது. அதுவும் இந்த வருஷம் வந்து வெள்ளிக்கிழமையாக அமைஞ்சிருக்கு, பௌர்ணமியாகவும் இருக்குது, ஐப்பசி கடைசியாகவும் இருக்குது. இப்படி 3 விஷயங்கள் ஒன்றா கூடி வர்றது ரொம்ப சிறப்பு. அது போய் அன்னைக்கு குளிச்சு எல்லாரும் புண்ணியத்தை பெறலாம். அப்படி முடியாதவங்களுக்கு அடுத்த நாள், அதாவது எப்படி வந்து கடைமுழுக்கு ஐப்பசி 30 அப்படிங்கிறோமோ, அடுத்த நாள் கார்த்திகை முதல் தேதி அன்னைக்கு வந்து முடவன் முழுக்கு அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்கு. அது என்னங்க முடவன் முழுக்கு அப்படின்னு கேட்கலாம். அதாவது என்னன்னா, இந்த மயூரநாதரை தரிசனம் பண்ணி காவிரியில வந்து துலாஸ்தானம் பண்ணணும் அப்படின்னு உடல் ஊனமுற்ற ஒரு முடவன் வந்து ரொம்ப தூரத்துல நடந்து வந்திருக்கார். அவர் நடந்து வரத்துக்குள்ளேயும் இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே முடிஞ்சு போச்சு. உடனே வந்து பகவான்கிட்ட வந்து வேண்டி அழுவுறார் அந்த முடவன். நான் எப்படியாவது என்னுடைய பாவங்கள்லாம் அதில் போக்கிக்கலாம், காவிரியில குளிச்சு கடமுழுக்களை குளிச்சு அப்படின்னு நினைச்சிட்டு வந்தேன். பார்த்தா இன்னைக்கு ஐப்பசி முடிஞ்சு கார்த்திகையவே வந்துருச்சு, எனக்கு எப்படியாவது பகவான் அனுகிரகம் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி வேண்டி உருகியிருக்கார். அவருடைய வேண்டுதலை ஏற்றுக்கிட்ட அந்த மயூரநாதர் அசரரியா அவர்கிட்ட ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்கார். என்ன அப்படின்னாலும், இந்த காவிரியில கார்த்திகை முதல் தேதி இன்னைக்கு குளிக்கிற உனக்கு வந்து இந்த ஐப்பசி மாத கடைசியில துலாஸ்தானம் பண்ண அத்தனை புண்ணியமும் கிடைக்கும். அதே போல இந்த 30 நாட்களும் குளிச்சா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கார்த்திகை முதல் தேதி அன்னைக்கு குளிக்கிற அத்தனை பேருக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அருளை கொடுக்கிறார் பகவான். அதனால தான் முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்றாங்க. கார்த்திகை முதல் தேதி அன்று காவிரியில ஸ்நானம் பண்ணாக்க துலாஸ்தானம் அப்படிங்கிறது 30 நாளும் பண்ணலாம். ஐப்பசி மாத கடைசி நாளான 15ஆம் தேதி கடைமுழுக்கு பண்றவங்களுக்கும் அந்த பலன் கிடைக்கும். எங்களுக்கு வர முடியாத அன்னைக்கு லீவு கிடைக்காது அப்படின்னு சொல்றவங்க கார்த்திகை முதல் தேதியான 16ஆம் தேதி சனிக்கிழமை அன்று காவிரியில ஸ்நானம் பண்ற அத்துணை பேருக்கும் அந்த முழு பலனும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பகவான் மயூரநாதர் கொடுத்திருக்காரு. எனவே இந்த மாயவரத்துல அப்படி ஒரு உற்சவமானது நடக்கும். அப்படி முடியாதவங்க காவிரி எங்கெல்லாம் ஓடுதோ அங்க குளிச்சாலும் அந்த புண்ணியம் கிடைக்கும். காவிரி புறப்பட்டு வர அங்கே தலக்காவிரியில் ஆரம்பிச்சு திருச்சி ஸ்ரீரங்கத்திலேருந்து காவிரி போய் கலக்கிற அத்தனை இடங்கள்லையும் காவிரி ஸ்நானம் பண்ணலாம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த காவிரி மாதாவை, காவிரி தேவதையை நம்ம ஸ்தானம் பண்ணி நம்மளுடைய பாவங்கள்லாம் காவிரி தாயிட்ட கொடுத்துட்டு அதுக்கிட்ட இருக்க புண்ணியங்களை நம்ம வாங்கிக்கணும் அப்படிங்கிறது பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நாமும் இந்த 15, 16 2 நாட்களும் காவிரி ஸ்நானம் பண்ணி எல்லா விதமான பாவங்களையும் நம்ம தொலைச்சிட்டு புண்ணியங்களை கிடைக்க பெறலாம். இதன் மூலமா நமக்கு வந்து பல விஷயங்கள் நடக்கும். வாழ்க்கையில சகல ஐஸ்வர்யத்தோட நோய் நொடி இல்லாம திருமண தடை, குழந்தை பேருன்னு பலவிதமான ஐஸ்வர்யங்களையும் கிடைக்க பெறலாம். எனவே எல்லாரும் காவிரி ஸ்நானம் பண்ணி எல்லாம் வல்ல காவிரி தாயிட்டேந்து புண்ணியத்தை பெறணும்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி.